நிச்சயமாக பத்மநாபன், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய செல்லம்பட்டி பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர் நெல் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக உசிலம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக இந்த நெற்பயிர்கள் அனைத்தும் பயிரிடப்பட்டுள்ள இந்த காடுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீரானது வெளியே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த நெற் மழைநீர் அனைத்தும் இந்த நெற்பயிர்களிலே தேங்கி முற்றிலும் நெற்பயிர்கள் அனைத்தும் முழங்கால் அளவுக்கு நீரில் தேங்கி காணப்படுகிறது. நீர் நீர் தேங்கியுள்ள காரணத்தினால் இந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. குறிப்பாக விண்ணக்குடி பகுதியில் பாலம் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அது ஆறு மாதங்களுக்கு முன்பே சேதமடைந்திருந்தாலும் அதை சரி செய்வதற்காக பல்வேறு மனுக்கள் அளித்திருந்தாலும் ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பாக அந்த பாலத்தை சரி செய்யவில்லை என்றும் அதன் காரணமாகவும் அந்த தண்ணீர் செலவாலும் வழி இல்லாததால் நெற்பயிர்களுக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. இதே போன்று கல்கொண்டான்பட்டி, கொடிக்குளம், ஜோதிமாணிக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நீர் செல்வதற்கு போதுமான வழி இல்லாத காரணத்தினால் அந்த மழைநீர் அனைத்தும் நெற்பயிர்களுக்குள் புகுந்து நெற்பயிர்களானது கிட்டத்தட்ட இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்களானது நீர் தண்ணீரில் மூழ்கி காணப்படுகிறது. கிட்டத்தட்ட தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ள சூழ்நிலையில் ஒவ்வொரு நெற்பயிர்களுக்கும் சுமார் ஒரு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ள சூழ்நிலையில் கடந்த காலங்களில் காரணமாக தண்ணீர் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த நெற்பயிர்களை பாதுகாத்து இந்த நெற்பயிர்கள் இன்னொரு பத்து இருபது நாட்களுக்குள் அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது பெய்த இந்த தொடர் மழை காரணமாக நீர்ப்பயிர் நெற்பயிர்கள் அனைத்தும் முற்றிலுமாக தற்போது சேதமடைந்துள்ளதை மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு செய்து இந்த நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என இந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில். கனமழை காரணமாக நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்துள்ளனர். விளம்பர.